ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கனவுகள் மெய்ப்படும் சேனல். இன்றைக்கி நம்ம தீபாவளி வந்துட்டனால மாவு சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இப்போவே நம்ம வந்து வேலை பார்க்க ஆரம்பித்தா தான் சீக்கிரம் வந்து நம்ம வந்து முடிக்க முடியும். இன்றைக்கி வந்து முறுக்குக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது என்னென்னு கேட்டிங்கன்னா உளுந்து உளுந்தும் பச்சரிசியும் ரெண்டையுமே வந்து வறுக்க போகிறேன். இப்படி வறுத்தீங்க அப்படின்னா முறுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். இன்றைக்கி வந்து நாம் வந்து நிறையாவே எடுத்திருக்கோம். இது வந்து ரெண்டு கிலோ உளுந்து. இந்த ரெண்டு கிலோ உளுந்தை தான் இன்றைக்கி வந்து நல்லா அந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்து, ரொம்பவும் செவக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து வெள்ளையாக இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேவரில் நீங்கள் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கிறோங்க. நம்ம வந்து ரொம்ப இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, பச்சரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து சும்மா ஆவி பொறுக்கிற சூடு அளவுக்கு நம்ம கையை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த சூடு இருக்கணும், அந்த அளவுக்கு வந்து இருந்தால் போதும். அதையும் நல்லா சேர்த்து ஒரு வதக்கு வதக்கு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து முறுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து மூணு கிலோ மாவு எடுத்திருக்கோம். அதாவது இது வந்து என்ன ரேஷியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போயுமே வந்து முறுக்குக்கு வந்து ஒரு படி, அதாவது நாலு உலக்கு வந்து அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டம் ஒரு உலக்கு வந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா உளுந்து எடுத்துக்கிறங்க. அதான் வந்து ரேஷியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இவ்வளோ அரிசி இன்றைக்கி நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. தீபாவளி வந்துருச்சு. எல்லாருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். Okay, bye.